Hi friends, welcome back to Kavi's Kitchen. இன்றைக்கி நாம் வந்து வாழைத்தண்டு தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் வந்து பச்சரிசி ஒரு கப், புழுங்கரிசி ஒரு கப் ரெண்டும் சேர்த்து இதில் நான் ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே சோக் பண்ணி வச்சிட்டேன். இதில் 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி சோக் ஆகிட்டுருக்கு. இதே கப்பில் வந்து 1.5 கப் வாழைத்தண்டை வந்து மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஜீரகம், இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். நான் வாழைத்தண்டு ஆட் பண்ணிக்கிறேன் இதில். அது கூட பச்சை மிளகாய், ஜீரகம், கொஞ்சமாக அரிசி போட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸான பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதை இப்போ ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் தேவையான பக்குவத்துக்கு தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கோங்க. மீதி இருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. அது கூட நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அது கூட தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தோசை இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போது ஊற்ற வேண்டியது தான். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ரவை தோசை கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற மாதிரி இனி கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நான் தோசை ஊற்றுறப்போ உங்களுக்கு காட்டுறேன். நான் அப்போது முதல்ல பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சி நான் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பத்தலைன்னா தண்ணி நம்ம ஊற்றிப்போம். இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சு. நமக்கு தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் ஊற்றிடலாம். இப்படி சைடில் இருந்து தோசை ஊற்றணும். மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ நம்ம தோசை வெந்துருச்சு. இப்போ நம்ம சைடில் இருந்து இந்த தோசை எடுத்துடலாம். இது ஒரு பக்கம் நம்ம சுட்டா போதும், அவ்வளோதான். நம்மளோட சூப்பரான வாழைத்தண்டு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து குக்கும்பர் சட்னி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நான் அப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உங்களுக்கு ஒரு 4 ஹவர்ஸில் உடனே ரெடி பண்ணலாம் தோசை. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.